அனைவருக்கும் வணக்கம். சிங்கமும் ஆட்டுக்குட்டியும். சிங்கம் ஒன்று ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போய் சாப்பிடலான்னு போகுது. அப்போது அந்த ஆட்டுக்குட்டி சிங்கத்துக்கிட்ட ரொம்ப என்னை கெஞ்சி கேட்குது, என்னை விட்டுரு விட்டுரு ப்ளீஸ், என்னை விட்டுரு, என்னை சாப்பிடாத சாப்பிடாதன்னு ரொம்ப கெஞ்சி கேட்குது. அதனால சிங்கம் வந்து கொஞ்சம் மனம் இறங்கி சரின்னு விட்டுருச்சு, எதுவும் பண்ணலை. அப்புறம் அது இரை தேட போயிடுச்சு. ஆனால் சிங்கம் மனமிறங்கி விட்டதை அந்த ஆட்டுக்குட்டி என்ன நினச்சிச்சுன்னா, சரி சிங்கத்துக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போய் நம்மளை சாப்பிடாம விட்டுருச்சு, அந்த சிங்கம் இற இரை தேடிட்டு வரும்போது என்னை வந்து அதோட உத்தம உத்தம புத்திரனா ஏற்றுக்கும் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில மிதந்துக்கிட்டு இருந்தது. அப்படியே இருந்து சிங்கமும் வந்தது. இரை தேடி முடிச்சுட்டு சிங்கம் வருது. அந்த ஆட்டுக்குட்டி அங்கேயே இருந்தது. இந்த சிங்கம் யோசிக்குது, ஏன் இந்த ஆட்டுக்குட்டி இங்கேயே இருக்கு இன்னும், நான் தான் போக சொல்லிட்டேனே, ஒரு வேளை அதை நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படுதோ அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் திரும்ப ஆட்டுக்குட்டியை சாப்பிட்டுருச்சு. ஆட்டுக்குட்டி ரொம்ப கஷ்டப்படுது, நான் ஏன் அங்கேயே நின்னேன், இது அப்படி தான் நினைக்கல, நான் நான் பண்ண தப்பு தான் அது அப்படின்னு சொல்லி யோசிக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயத்துலேருந்து விடுதலை ஆகணும்னு நினைக்கும் போது விடுதலை கிடைச்ச உடனே அதுலேருந்து வெளியே வந்துடுங்க, இல்லைன்னா இப்படி தான் மாட்டிக்குவீங்க. நன்றி.